ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கேரட் பீன்ஸ் பொரியல். அது கேரட் பீன்ஸ் வேக வச்சது கொஞ்சம், வெங்காயம் பொடி பொடியாக வெட்டினது, கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட வெங்காயம் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ பீன்ஸுக்கு தேவையான உப்பு. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்ச பீன்ஸ் கேரட், இதோட மஞ்சத்தூள், இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பீன்ஸ் கேரட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதோட இப்போ தேங்காய் பூ ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, எல்லாம் சேர்ந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.